என்ற ஒரு வணிகன். அந்த வணிகனுடைய மகள் பேரு புனிதவதி. நல்ல குடும்பம். பிள்ளையை வளர்க்குறப்பே தினசரி அந்த பிள்ளைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து, கடவுளை வணங்க சொல்லி கொடுத்து, சாப்பிட்றப்ப யாருக்காவது ஏதாவது கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பா சிவனடியார்கள் வந்தால் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பு. சாப்பிட்றப்ப யாராவது வந்தால் சாப்பிட சொல்லி சொல்லணுமா. திருமண வயது வந்தது. தனதத்தன் தன்னுடைய மகளை யாருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தார்னா பரமதத்தன் என்ற ஒரு வணிகருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தார். இல்லறம் நல்லறமா இருந்துச்சு. அந்த பரமதத்தன் எப்படிப்பட்டவர்னா நல்ல மனுஷன்தான், ஆனால் எந்நேரம் காசு எண்ணிக்கிட்டே இருப்பார். கடையில் உட்கார்ந்துருக்கப்ப ரெண்டு மாம்பழம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. வேலைக்காரனை கூப்பிட்டு வீட்டில் வண்டி கொடு, மத்தியான சாப்பாட்டுக்கு அறுத்து வைக்கட்டும். மத்தியானம் வீட்டுக்கு போனார். இந்த மாம்பழத்தை அவர் கொடுத்து விட்டார் இல்லையா? கொடுத்து விட்டு பத்தாவது நிமிஷம் ஒரு சிவனடியார் வந்திருக்காரு. இந்த பெண்ணு என்ன வழக்கப்படி என்ன செய்யும்? எது வந்தாலும் சிவனடியார் கொடுக்காம சாப்பிடாது. ஒரு மாம்பழத்தை எடுத்து அவர் கொடுத்துருச்சு. அவர் வாங்கிட்டு போயிட்டார். கணவன் வந்தார். சாப்பாடு போடுறியா? சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சார். ஆ, மாம்பழம் கொடுத்து விட்டனே. உடனே அந்த அம்மா மாம்பழத்தை அறுத்து வச்சுச்சு. சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு மாம்பழத்தையும் அறுத்து வை அப்படின்னாரு. இன்னொரு மாம்பழத்துக்கு எங்கே போகிறது? சிவனடியார்த்து கொடுத்தோம்னு சொன்னால் விரட்டி போய் பிடிங்கிட்டு வந்தாலும் வந்துடுவான் அந்த ஆள். நம்ம என்ன பண்ணிச்சான், சிவபெருமானை போய் வணங்கி, என் வாழ்நாளில் என் கணவன் என்னிடம் கொடு என்று கேட்டதை நான் கொடுக்காமல் போய்விட்டால் எவ்வளோ சங்கடம், எனக்கு இன்னொரு மாம்பழம் வேணும் சொல்லி முடித்த உடனே ஒரு பழம் கிடைச்சது. அந்த அம்மா அதை அவருக்கு அறுத்து வச்சது. அவன் எடுத்து சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே முகம் மாறி போச்சு. இந்த பழம் அந்த பழம் மாதிரி இல்லையே, ரொம்ப ருசியாக இருக்கே, இது ஏது பல. சிவனடியார் வந்தார், கொடுத்துட்டேன், இதுதான் நடந்தது. சிவபெருமான்கிட்ட கேட்டேன், ஒரு பழம் கொடுத்தாரு. இவன் சொன்னான், சிவபெருமான் என்ன மாம்பழ கடையாக வச்சிருக்காரு, எங்க வா, என் கண்ணு முன்னாடி சிவபெருமான்ட்ட ஒரு கனியை வாங்கி பார்ப்போம். கையை கழுவிட்டு போனான். போ வாங்கு.